இதில் தான் ஐசியாக வாங்கி நம்பர் கொடுத்து ஆட்கள் உள்ளுக்கு எடுத்து கொண்டு இருக்கிறாங்க. வணக்கம் ஐயா, சொந்த இடம் எங்க?
வணக்கம். என் சொந்த இடம் வந்து திகாமடுல்ல மாவட்டம், கல்முனை தொகுதி, பேதுரு ஞானப்பிரகாசம்.
உங்களோட பேர்? எவ்வளோ காலமாக யாழ்ப்பாணத்தில் வசிக்கிறீங்க?
நான் இங்கே 2011ஆம் ஆண்டு வந்து நாங்கள் அதுக்கு முதல்ல திருவண்ணாமலையில் இருந்தோம். வாய்ஸ் ஆஃப் ஜெர்மனியில் ஒர்க் பண்ணி கொண்டிருந்தேன். அங்கேருந்து வேலை செய்யக்குள்ள ஹார்ட் அட்டாக் வந்ததில் எனக்கு அந்த வேலை பறி போயிடுச்சு.
ஆ
சேர்ந்து இவ தன் சொந்த ஊருக்கு போவோம் கூட்டி கொண்டு வந்தால் நாங்கள் அதிலிருந்து இருக்க இடம் இல்லாமல் வேறு ஆட்கள்கிட்ட வீட்டில் எல்லாமே இருந்தோம்.
ஆ
இருந்த கட்டத்தில் பிறகு நான் டிஎஸோட கதைச்சு அதுக்கு பிறகு காணி ஒன்று எடுத்து அதுக்குள்ளே வீடு கட்டி வீட்டுக்கிட்ட இருந்தேன். நான் அவங்க தந்த காசு பத்தாதானே லோனுகளை போட்டு போட்டு வாங்கி அதுகளை கட்டி முடித்தேன். கட்டி முடித்து இப்போ நல்ல நிலையில் இருக்குது வீடு.
ஆ
சுற்றி வர தென்னம்பிள்ளைகள் வச்சு அதுவும் கொஞ்சம் கொஞ்சம் பலன் அளிக்குது.
ஆ எத்தனை பேர் காணி?
ஒரு கூட இல்லை.
ஓகே. எதுக்காக இந்த இடத்துல இன்றைக்கி வந்து நிற்கிறீங்க?
இன்றைக்கு சொந்தமாக உறுதி வழங்க போகிறாங்க ஜனாதிபதியால். அதுக்காக எங்களோட பேர்கள் வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கு.
ஆ
அதுக்காக வந்து நிற்கிறோம்.
உங்களுக்கு காணி தந்த எவ்வளோ காலம்?
காணி எங்களுக்கு 2014ஆம் ஆண்டு தான்.
ஓ, யாரால தரப்பட்டது?
அது ஏஜே டிவிஷன் கைச்சாலம் தந்தது.
எத்தனை பேர் இப்போ தென்னை வச்சிருக்கிறீங்க?
அதே காணிக்குள்ளாம் வச்சுருக்கிறேன்.
ஒரு வரப்புக்குள்ளேயே தென்னை எல்லாம் வச்சிருக்கிறீங்க.
ஒரு வரக்குள்ளே தென்னை வச்சுருக்கிறேன்.
அப்போ உங்களை வருமானம் இப்போ என்ன ஐயா?
வருமானம் இப்போ எனக்கு ஒன்றும் இல்லை. எனக்கு ஸ்ட்ரோக் வந்தது. வந்ததுலேருந்து எல்லாம் போய்ட்டு ஹார்ட் அட்டாக்டும் வந்ததோட இப்போ கிடைக்கிற வலிப்பு வருது. எனக்கு எவராலையும் எந்த உதவி இல்லை. சரி, தனியாக அவட முயற்சி தான். அவள் நண்டு கொம்பனிக்கு போகிறான் அல்லப்பட்டிக்கு. அங்கே அவள் இயன்ற வேலையை செய்வாள். தார சம்பளம் போதாது, ஏதோ சமாளிக்கிறோம்.
இவங்க தான் உங்களோட வைஃப் என்ன?
ஓ, சொந்த காணி அம்மா அவங்களோட காணி இல்லை.
ஆ
அவங்க நேவியில் கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு போயிட்டாங்க.
ஆ சொந்த காணியை நேவிண்ட கண்ட்ரோலில் கொண்டு போயிட்டீங்க.
ஓ, நேவியின் கண்ட்ரோலுக்கு கொண்டு போயிட்டாங்க. அதுக்கு பிறகு கொஞ்சம் காணியை விடுவிக்கிறதுக்கு நேவி கேப்டனோட கதைச்சி, மண்கும்பான் ஏரியாவில் இருக்கிற கேப்டனோட கதைச்சி அவர் வாக்குறுதி அந்த மாதிரி கொஞ்சம் காணியை உள்ளுக்கு எடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த காணிக்குள்ளே இருக்கக்கூடிய சம்மந்தப்பட்டவர்கள் குடியேறிக்கிறாங்க. குடியேறி அரசாங்க வீட்டு திட்டம் அவங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்கு.
ஆ
இப்போ அதில் குடியிருக்கிறாங்க.
83ஆம் ஆண்டு வெளியே இருக்கிறீங்க என்ன? சரி, அதுக்கு பிறகு எங்கே தங்கியிருந்த நீங்கள்?
நான் குழம்பு நாவக்குழி இந்த பழையில இருந்தேன். நாங்கள் பழையில இருந்து அப்படியே மாற்றி நாங்கள் அதில் குழம்போட போனோம்.
ஆ இப்போ திடீர்னு நாங்கள் யாழ்ப்பாணம் இருப்போம்னு சொல்லி உங்களுக்கு எப்படி ஆசை வந்தது?
வேறு மாதிரி பண்ணோம்.
ஆ
எறுங்கு கூட போட்டு அதுக்குள்ள போட்டு வித்தேன்.
ஆ இல்லை தெரியாது எனக்கு.
எறுங்கு தெரியுமா? அந்த சைவ கோயில் வெளியே இருக்கும் அந்த பொரி உருண்டை அந்த சிவப்பு கலர் குங்கும கலர் பூசின மாதிரி அது மரம் விதை தந்து நான் போட்டு கடைக்கு கொண்டு விற்று சீவிச்சு நாங்கள் ரெண்டு பேருக்கும் ஒருத்தட்ட உதவியும் இல்லை.
ஓ ஓ ஆ ஓகே. உங்களோட சொந்த காணிக்கு என்ன நடந்தது?
சொந்தக்காரனே நேவியோட கட்டுப்பாட்டுக்கு இருக்குது.
ஆ
அது அம்மாட பேர்லாம் இருக்குது. அக்கா பேர் ரெண்டு பேர் இருக்குனோம். அக்காவோட பிள்ளைகள் ரெண்டு பேர் இருக்குன்னா ஹஸ்பண்டில் இறந்து போயிட்டோம். அப்போ அதில் நாங்கள் பங்கு வர இல்லை.
ஓகே. வேலைக்கு போகிறீங்க, எவ்வளோ சேலரி ஏர்ன் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது?
இவர் ரத்தக்காரன் தானே, அடிக்கடி லீவ் எடுப்பேன். அப்படி குறைஞ்சதுக்குள்ள 13, 14, 15க்குலாம்.
எங்கே இருந்து வாரீங்க?
கைதடி.
ஹைதாடி. ஆ, நல்ல மீசையெல்லாம் வளர்த்து வச்சுக்கிறீங்க.
ஓ,
எவ்வளோ காலம் வளர்க்குறீங்க?
அது 2000 ஆண்டில்.
2000 ஆண்டுலேருந்து இப்படித்தான். ஆ சரி, உங்களுக்கு எத்தனை பேர் இப்போ காணி இருக்குது?
அது ரெண்டாவது பிறப்பு.
எத்தனை ஆண்டு அந்த காணியில் போய் குடியேறினீங்க?
நாங்கள் 98.
அப்போ இன்றைக்கு தான் ஒரு இதான்னு சொல்லியிருக்கிறேன். வருமானத்துக்கு அப்போ என்ன செய்து கொண்டு இருக்கிறீங்க?
மேஷன் வேலை ரைட் பையில் ஒரு வேலை சும்மா
ஆ ஓகே. வருமானம் அப்போ உங்களுக்கு எப்படி ஐயா?
பிள்ளைகள் தான் பார்க்கணும்.
ஆ, கவர்மெண்டால் கிடைக்கக்கூடிய சலுகையெல்லாம் கிடைக்குதா?
ஓ, 2000 இந்த மாதம் 3000 ரூபா வந்தது.
சமுத்தி இதில்.
வணக்கம் அக்கா, எங்கேருந்து வந்திருக்கீங்க?
வணக்கம். வடக்கு மிசைல்.
எதுக்காக இன்றைக்கு வந்திருக்கீங்க இந்த இடத்துக்கு?
காணி உறுதிக்கு தோட்டம் செய்கிறோம். அதுக்கப்புறம் கொடிகள் நட்டு பயிர் செய்கிறோம். அதுக்கு உறுதிக்கு இன்றைக்கு வர சொன்னவைய.
ஆ, என்னென்ன உறுதி இல்லாமல் போனது உங்களுக்கு? என்ன நடந்தது?
அது தலையில் உறுதியாக வேணும்.
ஆ, எவ்வளோ காலம் அந்த காணியில் வசிச்சு வாரீங்க?
அது எங்களுக்கு அம்மா அப்பாவே தந்த காணியங்கோ. எங்களுக்கு இப்போ கூட எங்கள்கிட்ட 40 வயது கூட, 40 வயது கூட அம்மா அப்பாவே தந்த காணி தானே.
ஆ, இவ்வளோ காலம் என்ன பொமிட் இருந்ததா?
ஓ,
ஆ, பொமிட் காணி. ஓகே. என்னண்டு?
இப்போ 2 கிழமைக்கு முன்னே வேண்டினவே. அதை வேண்டி போட்டு தான் இப்போ இன்றைக்கு வர சொன்ன உறுதிக்கு.
ஆ சரி சரி அக்கா. சரி. எத்தனை பேர்? ஒரு பிறப்பு?
1 ஏக்கர்
ஒரு ஏக்கர் காணி. ஆ சரி சரி. இப்போ அதுக்குள்ளே என்னென்ன செய்கிறீங்க?
தோட்டம்,
என்னென்ன பயிர்கள் செய்கிறீங்க?
பூசணி, கத்தரி, மிளகாக்கண்டு, இப்படியே கவுப்பி, உளுந்து, பயறு,
ஆ, உங்களுக்கு யார் உங்களுக்கு உதவி?
கணவர்.
ஆ, லாபம் மீட்டக்கூடிய மாதிரி இருக்குதா? ஆ சரி அக்கா, சரி.